சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் நடந்து கொண்டு இருக்கும் பிரச்சனைகளையும் பார்த்தேன். உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் கவனித்தேன். இப்பொழுது நான் சொல்வதுதான் உன் வாழ்க்கைக்கான முடிவு. இதை சரியான நேரத்தில் கேட்டு சரியான முடிவை எடுத்து உன் வாழ்க்கையில் சரியான பாதையை நினைத்து கொண்டு வா. உன் இல்லத்தில் இருப்பவர்களும் அதை தான் எதிர்பார்க்கிறார்கள் என்று எனக்கும் உனக்கும் தெரியும். உன் வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல உறவோடு தொடங்க வேண்டும் என்பது நல்ல விருப்பம்தானே. அந்த விருப்பத்தை சரியில்லை என்று நீ எப்படி சொல்வாய்? உன் வாழ்க்கையில் நலனுக்காகத்தானே அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நலனுக்காகத்தானே நானும் சொல்கிறேன். இப்பொழுது நான் சொல்ல போகும் உறவுதான் உன் வாழ்க்கைக்கான முடிவு. இந்த உறவை தான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த உறவோடு தான் நீ வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்ற விதியும் இருக்கிறது. அந்த விதியின்படிதான் நான் உனக்கு நல்ல அடையாளத்தை காட்டப் போகிறேன். இந்த உறவை உன் பெற்றோர்கள் சம்மதத்தோடு உன் திருமணம் நல்ல முறையில் நடக்கும். இதற்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். இந்த உறவுதான் உனக்காக எழுதப்பட்ட உறவு. அது உனக்கு தெரியாமல் தான் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்டாயம் உன் சாயப்பா நான் செய்வேன் என்று உனக்கு தெரியும். வாழ்க்கையில் எந்த தடைகள் வந்தாலும் அதை உடைத்து போட்டு இந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்க உன் சாயப்பா முயற்சியை எடுத்து விட்டேன். என் முடிவு எப்பொழுதும் சரியானதாக இருக்கும். அதற்கு உன் இல்லத்தில் இருப்பவர்களும் சம்மதம் சொல்வார்கள். உன் திருமணம் கோலாகலமாக நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை தொடரும். அப்படிப்பட்ட உறவு யார் என்று சொல்கிறேன் கேள். நீ விரும்பி ஏங்கிய உறவுதான் அது. நீ ஆசைப்படும் உறவுதான் அது. இந்த முடிவையும் உன் இல்லத்தில் இருப்பவர்களிடம் சொல்லி அவர்களின் சம்மதத்தையும் வாங்கி உன் திருமணத்தை கோலாகலமாக நடத்துகிறேன். நிம்மதியாக இரு. நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.